கமிட்டி வாங்க, கமிட்டி விழா கமிட்டி வாங்க. அவுத்து மாடு அவுத்து விடுப்பா, மாடு அவுத்து விடுங்க.
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.
மாடு அவுத்து விடு, மாடு அவுத்து விடுங்க,
jallikattu பாதுகாப்பு நல சங்க கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு வருகின்றது.
மாடு அவுத்து விடுங்க.
மாடு
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசா வழங்கப்படுகிறது.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டு சூரிய மாடு அனுப்பிடப்படுகிறது.
மஞ்சப்படி சென்னை மஞ்சப்படி ஒன்று, ஒன்று.
அடுத்த மாடு சத்திரப்பட்டு சூரிய மாடு
சைக்கிள் சூப்பரா
அடுத்த மாடு
மாடு
அடுத்த மாடு
சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் வழங்கும் தாய்க்கு ஒன்று மாடு மாடு சேர்வோம்.
சைக்கிள் மோதிரம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சைக்கிள், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மோதிரம் ஒரு சைக்கிள், துணை முதலமைச்சர் ஒரு சைக்கிள்.
சூப்பர் சைக்கிள் அது பார்க்கிற பார்வை பாரு, அது பாருங்க,
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு சைக்கிள், துணை முதலமைச்சர்
பாருங்க, அதை அழக பாருங்க, அதை அற்புத பாருங்க, அதை பார்க்கிற பார்வை பாருங்க.
ஒரு தங்க மோதிரம்.
அண்டா வாங்கிக்க, சோறு வாங்கிக்க, எல்லாம் வாங்கிக்க. மாடு வெற்றி.
இந்த
ஒரே கிட்டு ஒன்று, பாப்பி தலைவன் ஒன்று, வருகின்ற காலைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயசேகரன் சைக்கிள் ஒன்று. மாடு வெட்டி விடுச்சு.
அடுத்த மாடு பாலமேடு வடக்கு தெரு
ஈரோடு ரீமன் சேர் ஒன்று, ஏசி போட்டு விடுங்க. ஐடிசி அண்டா ஒன்று. சிறப்பான மாடு வெட்டி விடுச்சு.
அடுத்த மாடு
மெத்த தம்பி பாபி மெத்த தப்பை சேரு பாப்பி தயாரு நீ சம்மன் படுத்துக்கிறா.
பரிசு பொருள் வாங்கினாலும் சீக்கிரம் பாப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு வரப்போகுது தம்பி. அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
போட்டி சேர எஸ்எஸ் மாவு அமைச்சர் மூர்த்தி வேட்டி சட்டை
மத்திய தூக்கி சுத்து மாடு
வருகின்றன. சூப்பரா சூப்பரா மாடு சிறப்பு.
சுத்து மாடு அடுத்த மாடு பாண்டிசாமி துணை கீழநேரு அருண்பாண்டி மாடு கீழநேரு
சூப்பரா வருகின்ற காலைக்கு மாடு விட்டா விட்டா சூப்பரா சூப்பரா மாடு புரிமாடுறா, மாடு புரிமாடு. அமைச்சர் சைக்கிள்
மாடு. மாட்டை உரிமையாளர்
சைக்கிள்
கமிட்டி இந்த 58 நம்பர் சாமி எதுவுமே பிடிக்க விட மாட்டேங்கிறார், சண்டை போட்டு இருக்காரு.
அண்ணாச்சி அண்ணாச்சி
அடுத்த மாடு ராமநாதன் முருகன் பால் பண்ணி தேவராஜ மாடு.
மாடு வெட்டு. சைக்கிள் வாங்கிக்க, கார் வாங்கிக்க, சேர் வாங்கிக்க,
அடுத்த மாடை விட்டு விடு.
உள்ள, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
ஏய், இந்த மாடை விடு. என்ன கொண்டு
வருகின்ற காலைக்கு மலபார் வழங்கும் 51, அக்னி 1.
மாட்டுக்காரங்க மாட்டை ஓட்டிட்டு போ.
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.